ரெடியா? நான்
நாலடித்தா வருமா அண்ணன் தனியா வருமா தன்னை.
அண்ணன் நான் தனியா வரவா? Down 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 down. Bike ride போலாமா? ரெடியா? பார்த்தலாமா? Ready, get it.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள.
ரவீனாவும் மணியும் ரொம்ப நாளாக பேசிக்காமல் இருந்தாங்க. ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு நடந்தது, அதனால் அவங்க பேசிக்கல அப்படின்றது மணியும் அவரோட இன்டர்வியூஸ்லையும் சொல்லியிருப்பாங்க. அண்ட் ரவீனாவுமே மணியை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க 3 நாளைக்கு முன்னாடி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் மெமரிஸ் ஹேஷ்டேக் அப்படின்னு போட்டுட்டு லவ் அப்படின்னு சொல்லிட்டு லாஃப்னு போட்டுட்டு அந்த உருகி உருகின்னு சொல்லிட்டு ஜோ படத்தில் வரும் இல்லையா, அந்த சாங் செம சூப்பரான சாங். அந்த சாங்கை வந்து அவங்க வந்து டெடிகேட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் நிக்சன் என்ன சொல்லியிருக்காரு, முட்டாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. போடா ஆட்டு மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லி நிக்சனே இவங்க கழுவி ஊற்றிருந்தாங்க. ஃபேன் மீட்டிங் நடந்தது ரவீனாக்கு. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து எதுக்குமே அழுததே கிடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அண்ட் then அவங்க அப்பா வந்து ரவீனாக்கு கொலுசு போடுற மாதிரி இப்போ ரீசெண்டாக எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவங்க வந்து எடிட் பண்ணி கொடுத்துருந்தாங்க ஃபோட்டோ ஒன்று. அதை பார்த்துட்டு அழுதுட்டாங்க ரவீனா. அதுக்கப்புறம் இப்போ விக்னேஷும் வந்திருக்காரு. விக்னேஷ் வந்து ரவீனா பற்றி என்ன சொல்கிறாருன்னா, ஜோடி are you ரெடியில் நிறைய பேர் வந்தாங்க, என்னவோ தெரில என்கிட்ட ரவீனா மாட்டிக்கிட்டாங்க, இல்லை நான் அவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டேனான்னு தெரியாது, சும்மா போயிட்டே இருப்பா, இங்கே வா விக்கி அப்படின்வா, நான் போனேன்னா சும்மா அடிச்சுட்டு போயிட்டே இருப்பா, ரொம்ப ஃபன்னியாக இருப்பா. அதே மாதிரி எங்களுக்குள்ளேயே நிறைய போட்டி இருக்கும். அதாவது நீ ஆடுறியா பெஸ்ட்டாக, நான் ஆடுறேன்னா பெஸ்ட்டாக, டான்ஸில் ஜோடி நாங்கள் ரெண்டு பேரும் யாருக்கும் காம்படிட்டிவ் இல்லை, நாங்கள் எங்களுக்குள்ளேயே காம்படிட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவ், அதாவது சொல்லி கொடுத்த உடனே மாஸ்டர் சொன்ன உடனே அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்க. ஏன்னா அதை தான் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிறேன், ரொம்ப ஃபன்னியாக இருப்பா, ரொம்ப பாசிட்டிவாக இருப்பா அப்படின்னு விக்னேஷ் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் அவங்களுக்கு கோரியோகிராஃபரான சாக்ஷி அவருமே வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரவீனா வந்து பெரிய செலிப்ரிட்டி, உங்களுக்கு கோரியோகிராஃப் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரவீனா கிட்ட எது சொன்னாலும் டக்குன்னு கேட்சப் பண்ணிப்பா, ரொம்ப பெருசாலாம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் 12th எல்லா சப்ஜெக்ட்டுமே ஃபெயில், அதாவது தமிழை தவிர்த்து எல்லா சப்ஜெக்ட்டுமே 5 சப்ஜெக்ட்டுமே ஃபெயில் கிட்டத்தட்ட. எனக்கு டான்ஸ் மட்டும்தான் ரொம்ப பெரிய பேஷன். ஜோடி நான் ஆடினேன், அதுக்கப்புறம் டான்ஸ் கிங்ஸ் ஆஃப் டான்ஸ் அதில் வந்து செகண்ட் ரன்னர் அப் ஆனேன், இதெல்லாம் தான் எனக்கு பேஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அண்ட் ரவீனாமே சூப்பரான டான்சர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜோடி are you ரெடியில் ரவீனா பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்க இருக்க நல்லா ஒரு டாப் லிஸ்ட்டில் வந்துட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்ருதி கம்மியாக அந்த மாதிரி இருந்தது, இப்போ எல்லாமே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இந்த எல்லா வாரமுமே க்ரீன் லைட் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த வாரமே ஆடலும் பாடலும் அந்த பாட்டு பழைய பாட்டுக்கு டான்ஸ் செம்மையாக வைப் பண்ணி க்ரீன் லைட் தான் வாங்கியிருந்தாங்க விக்னேஷ் அண்ட் ரவீனா. மணி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கூட பயங்கரமான ஒரு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. சுபிக்ஷாவும் மணியும் அவங்க ரிலேஷன்ஷிப் பார்க்கும்போது அந்த சித்தாவில் வர அந்த கேரக்டர் மாதிரியே இருக்குது. அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷனும் பார்க்க க்யூட்டாக இருக்குது. அதை தான் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு February 14 கூட எந்த ரிப்ளையுமே பண்ணாத ரவீனா இந்த தடவை அந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக்லாம் போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. விரைவில் மணி கூட பேசுவாங்க அப்படின்றது எந்த வித டவுட்டுமே கிடையாது. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிஞ்சுங்க. Thanks for வாட்சிங்.